தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களுக்கான இறக்குமதியில இப்போ ஒரு புதிய மாற்றத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. இந்த புதிய மாற்றம் என்ன, இது எப்படி முன்னாடி இருந்ததை விட மாறுபடுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒரு மாற்றத்தை அறிவிச்சு வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது சுங்க வரிகள் மற்றும் சுங்க விதிமுறைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைத்தன்மைய ஒரு சீரா எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு இறக்குமதியில ஒரு ஒழுங்குமுறை நடவடிக்கைகள்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்றத சரியா சீரா பராமரிக்கிறதுக்காகவும் இப்படி ஒரு புதிய மாற்றத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த புதிய மாற்றத்துல இதுக்கு முன்னாடி இருந்த சில கட்டுப்பாடுகள் எல்லாமே இதுல தளர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதியில ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் இல்ல அங்கீகரிக்கப்பட்ட நபர்களால மட்டும்தான் இனிமே தங்க இறக்குமதியில ஈடுபட முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்திய ஐக்கிய அரபு அமீரகம் உடன்படிக்கையில இருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதுல இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இந்த ஒரு தங்கம் வெள்ளி இறக்குமதியில ஈடுபட முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இல்ல அப்படின்னா மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்ட இல்ல ஆர்பிஐலால ஆர்பிஐயால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் இல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆஹ் நகைக்கடை உரிமையாளர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அங்கீகாரம் இருக்கக்கூடியவங்க தான் இனிமே வந்து அஹ் தங்கம் வெள்ளி அஹ் இறக்குமதியில ஈடுபட முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. தங்கம் இறக்குமதி அப்படின்னு பார்க்கும்போது இதுல எல்லாமே அடங்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அரை தயாரிப்பு இருக்கக்கூடிய தங்கமா இருக்கட்டும், இல்ல தூள் தங்கமா இருக்கட்டும், இல்ல வெட்டப்படாத தங்கமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா தங்கமா இருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மட்டும்தான் இனிமே வந்து இந்த இறக்குமதியில ஈடுபட முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது தங்க நகைகள்ல பதிக்கப்படக்கூடிய முத்து, வைரம் இல்ல வந்து பாதி மதிப்புடைய கற்கள் எல்லாமே இருந்தது இல்லையா? சோ அதனுடைய இறக்குமதிக்கு எல்லாமே இலவசமா இருந்ததாகவும் இப்போ அதுல வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளையும் கொண்டு வர போறதாகவும் அடுத்தடுத்த ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெள்ளியை பொறுத்தவரை ninety nine point nine percent வரையிலும் தூய்மை இருக்கக்கூடியதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு மேல தூய்மை இருக்கக்கூடிய வெள்ளிய இறக்குமதி வெட்டி இறக்குமதி செய்யறதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப வந்து அதுக்கு ஒரு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆர்பிஐல ஆர்பிஐயால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், இல்ல அந்த உடன்படிக்கைப்படி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், மற்ற நகை கடைக்காரர்கள் எல்லாமே இப்ப வந்து இந்த வெள்ளியா இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து இறக்குமதி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் புதிதாக குறியீடுகள்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதாகவும், நீங்க வந்து வெள்ளி இல்ல வேற ஏதாவது இறக்குமதி செய்யறீங்க அப்படின்னா ஆர்பிஐ கட்டுப்பாட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி அதன்படிதான் உங்களால இனி இறக்குமதி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத தூய்மையா இருக்கிறது இல்ல அதுக்கு மேல தூய்மை இருக்கக்கூடிய தங்கங்களை இறக்குமதி செய்யறதுல ஒரு சில கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், அங்கீகரிக்கப்பட்ட நகைக்கடைக்காரர்கள் இல்ல பிசினஸ்மேன்ஸ் எல்லாம் மட்டும்தான் இந்த ஒரு தங்கத்தை இறக்குமதி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இந்த ஒரு புதிய மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீரியட்ல ஒரு ரிப்போர்ட்டும் வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிப்போர்ட் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தங்கம் தங்கம் இறக்குமதியில முப்பது பர்சன்ட் வரலுமே வந்து இன்க்ரீஸ் ஆகி ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலரா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுல தங்கம் இறக்குமதி அப்படின்றது முப்பது பர்சன்ட் வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. சோ இதனால இந்தந்த புதிய மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும், அதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த ஒரு சில மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே உள்ளூர் நகை வியாபாரிகளை பாதுகாக்கிறதுக்காகவும் மேலும் வர்த்தகத்தை வந்து அதிகரிக்கிறதுக்காகவும் ஒரு சேஃபான ஏற்றுமதி இறக்குமதிக்கு வழிவகுக்கிறதுக்காகவுமே இந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.